Good day. நான் அல்ஃப்ரெட் ரெஜினால்ட் ராட்கிளிஃப்-பிரவுன், ஒரு பிரிட்டிஷ் சமூக மானிடவியலாளர், நவீன சமூக மானிடவியலின் நிறுவுனர்களில் ஒருவராகவும் கட்டமைப்பு செயலியலின் முதன்மை வடிவமைப்பாளராகவும் அறியப்படுகிறேன். என் பணிகள் சமூகத்தை ஒரு பரஸ்பர தொடர்புடைய கூறுகளைக் கொண்ட அமைப்பாக புரிந்து கொள்வதற்கான அடித்தளங்களை அமைத்தன. இங்கு ஒவ்வொரு நிறுவனம், பழக்கம் மற்றும் நெறியும் சமூக ஒழுங்கும் ஒற்றுமையையும் பேணுவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சமூக மானிடவியல் ஒரு கடுமையான அறிவியல் துறையாக நிலைநிறுத்தப் பயன்பட, சமுதாயங்களின் ஊகிப்பூர்வமான பரிணாம வளர்ச்சிக்குப் பதிலாக வாழ்ந்து கொண்டிருக்கும் சமுதாயங்களின் அமைப்புகளையும் அவற்றின் நிலைத்தன்மையையும் பாதுகாக்கும் சமூக நடைமுறைகள் வழங்கும் செயல்பாடுகளை ஆராயும் நோக்கத்துடன் நான் என் வாழ்க்கையை அர்ப்பணித்தேன். Socio Exploration க்கு உங்களை உற்சாகமாக வரவேற்கிறேன். இந்த அமர்வில் எனது வாழ்க்கையும் மானிடவியல் மற்றும் சமூகவியலுக்கான எனது பங்களிப்புகளையும், குறிப்பாக சமூக ஆய்வை வரலாற்றுப் புனைகதைகளிலிருந்து விலக்கி வாழும் சமூகங்களின் கட்டமைப்புகளையும் அமைப்புகளையும் அறிவியல் மயமாக ஆய்வு செய்யும் போக்கிற்கு எப்படி மாற்றியுள்ளேன் என்பதையும் நீங்கள் ஆராய்வீர்கள். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜனவரி பதினேழாம் தேதி இங்கிலாந்தில் உள்ள பெர்மிங்காம் நகரில் பிறந்தேன். கல்வி, அறிவியல் ஆர்வம் மற்றும் ஒழுக்கம் ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் மதிப்பிற்குரிய நடுத்தர சமூகக் குடும்பத்தில் நான் வளர்ந்தேன். விக்டோரிய காலத்திலிருந்தே வேரூன்றிய தன் வளர்ச்சி, பகுத்தறிவு மற்றும் நெறிமுறைகளுக்கான பொறுப்புணர்வு ஆகியவையும் என் வளர்ச்சியில் பெரிதும் தாக்கம் ஏற்படுத்தின. இவை மனித சமுதாயங்களை அறிவியல் முறையில் ஆய்வு செய்வதற்கான என் எதிர்கால பாதைக்கு அடித்தளமாக அமைந்தன. நான் வளர்ந்த குடும்பம் சால நலமாக அமைந்திருந்தது. என் பெற்றோர்கள், குறிப்பாக என் தந்தை, அறிவாற்றல் மற்றும் நேர்மைக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்ற உயரிய பண்புகளை எங்களிடம் ஊட்டினார். அவர்கள் கல்வியாளர்கள் இல்லாவிட்டாலும் என் கல்வியை முழுமையாக ஆதரித்தனர். மேலும் என் கல்விப்பணி மற்றும் வாசிப்பு பற்றிய ஆர்வத்தை ஊக்குவித்தனர். என் சகோதரர்களும் நானும் நூல்கள், விவாதங்கள் மற்றும் ஆழமான கலந்துரையாடல்களால் நிரம்பிய சூழலில் வளர்ந்தோம். பின்னாளில் என் சொந்த குடும்பத்திலும் அத்தகைய சிந்தனையுடனான சூழலை உருவாக்க முயன்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நான் வினிஃப்ரெட் மரி லயன் என்பவரை திருமணம் செய்து கொண்டேன். ஒரு உறுதியான மனப்பாங்கும் அமைதியான புரிதலும் கொண்ட நபர். எங்களுக்கு ஒரு மகள் பிறந்தார். அவரை பற்றிய தகவல்கள் பொதுவெளியில் அதிகம் தெரியவில்லை. இருப்பினும் என் குடும்பம் எனது வாழ்நாளில் இடமாற்றங்களும் வெளியூர் தொலைநோக்கு பயணங்களும் அதிகமாக இருந்தும் எப்போதும் உறுதி கொடுத்த ஆதரவாக இருந்தது. தொலைதூரங்களுக்கு சென்றிருக்கும் காலங்களிலும் வெளிவேலை மற்றும் கல்வித்துறையின் பொறுப்புகளால் நீண்ட நேரம் குடும்பத்திலிருந்து விலகியிருந்தாலும் என் குடும்பத்துடன் உள்ள உணர்வு பூர்வமான பிணைப்பு மிகவும் ஆழமானதாகவே இருந்தது.
அவர்களது ஒட்டுமொத்த ஆதரவான அணுகுமுறையிலிருந்து நான் தன்னம்பிக்கையையும் உணர்ச்சி வசப்படாமல் நிலைத்திருக்கும் ஆற்றலையும் பெற்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நான் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் உள்ள ட்ரினிட்டி கல்லூரியில் நெறியியல் அறிவியலை மாரல் சயின்சஸ் படிக்கச் சேர்ந்தேன். இது தத்துவமும் மனயியலும் ஒன்றிணைந்த ஒரு பாடமாகும். எனினும் என் கல்வி பாதை மாற்றமடைந்தது. ஏனெனில் நான் அந்த நேரத்தில் உருவாகிக் கொண்டிருந்த மனித வளவியல் ஆந்த்ரோபாலஜி என்ற புதிய துறையைச் சந்தித்தேன். டபிள்யூ எச் ஆர் ரிவர்ஸ் மற்றும் ஏ சி ஹார்டன் ஆகியோரின் தாக்கத்துடன் கூடிய பயிற்சிகள், உண்மை நிலைக்கேற்ப மேற்கொள்ளும் ஆய்வுகள் மற்றும் எதிர்நோக்கிய பணிச்சூழலை ஆய்வு செய்யும் தரவு வழிப்பணிக்கு எனது ஆர்வத்தை தூண்டின. ஊகிப்பணிக்குள் சிக்கியிருந்த பாரம்பரிய கோட்பாடுகளை விட அறிவியல் பார்வையின் மீது அவர்கள் வைத்திருந்த வலியுறுத்தல் எனக்கு ஆழமாக தோற்றிக் கொண்டது. இது எனது அறிவு பாதையை முற்றிலும் மாறச் செய்தது. அந்த காலத்தில் என்னுடன் படித்த பலர் மிக குறைந்த ஆதாரங்களின் பேரில் பழமையான மனித சரிதைகளை மீளமைக்க முயற்சி செய்து கொண்டிருக்க, நான் ஆந்த்ரோபாலஜி, மனித வளவியல் என்பதின் உண்மையான நோக்கம் நாம் வாழும் சமகால சமூகங்களை நேரடியாக காண்பதும், அவை எவ்வாறு செயல்படுகின்றன, எவ்வாறு மாறுகின்றன என்பதை கோட்பாட்டு அடிப்படையிலிருந்து புரிந்து கொள்வதும் தான் என உறுதியாக நம்பினேன். என் சிந்தனை முறையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர் பிரெஞ்சு சமூகவியலாளர் எமில் டுர்கீம் ஆவார். அவர் வலியுறுத்திய சமூக உண்மைகள், சோஷியல் ஃபேக்ட்ஸ், குழுவொன்றின் சிந்தை, கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ் மற்றும் ஒழுக்க கட்டுப்பாடுகள் எனது கோட்பாட்டு பார்வையை ஆழமாக தீர்மானித்தன. அவரது அறிவியல் கட்டுப்பாடுகள் மற்றும் துல்லிய தையல் எனக்கு பெரிதும் விருப்பமானவை. அதுபோல் முதிநிலை, பிரிமிட்டிவ் என அழைக்கப்படும் சமூகங்களை ஆய்வு செய்யும் போது நானும் அத்தகைய ஒரு அறிவியல் துல்லியத்தை கொண்டு வர முயன்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரை நான் மேற்கொண்ட எனது முதல் முக்கியமான பணிநில விசாரணை, எத்னோகிராஃபிக் ஃபீல்ட் ஒர்க், அந்தமான் தீவுகளில் நடைபெற்றது. அந்தமான் மக்கள் மத்தியில் வாழ்ந்தேன். அவர்களது குடும்பத் தொடர்புகள், சடங்குகள் மற்றும் சமூக அமைப்பை விவரமாக பதிவு செய்தேன். முந்தைய பல அறிஞர்கள் போலவே இந்தச் செயல்கள் ஒரு தொலைதூர நாகரிகத்தின் பழமையான சுவடுகளாகவே பார்க்கப்படுகின்றன என்ற அணுகுமுறைக்கு மாறாக, இவை சமூக நிலைத்தன்மைக்கும் ஒருங்கிணைப்புக்கும் உதவும் செயற்பாடுகளாகவே நான் கவனம் செலுத்தினேன். அதன் பின்னர், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துகளிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலும் நான் மேற்கு ஆஸ்திரேலியாவில் விரிவான ஆராய்ச்சி செய்தேன். அங்குள்ள அபோரிஜின்கள் சமூகத்தில் நேரடியாக கலந்து கொண்டு வாழ்ந்தேன். அவர்களது குடும்ப அமைப்புகள், டோடமிசம் நடைமுறைகள் மற்றும் சமூக கட்டுப்பாடுகள் ஆகியவற்றை நெருக்கமாக ஆய்வு செய்தேன்.
இந்த ஆய்வுகள் என்னை ஒரு நிலைத்த நம்பிக்கையுடன் உறுதிப்படுத்தின. அது என்னவென்றால், மார்க்கெட் அல்லது மூலநிலை சமூகங்கள் என்று அழைக்கப்படும் அனைத்து சமூகங்களும் ஒரு அடிப்படை சமூக ஒழுங்கமைப்பின் கொள்கைகளினால் வழிநடத்தப்படுகின்றன என்பது. ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறில் நான் சிட்னி பல்கலைக்கழகத்தில் மனித வளவியல் பேராசிரியராக நியமிக்கப்பட்டேன். அங்கு ஆஸ்திரேலியாவில் மனித வளவியலை ஒரு அக்கடமிக் படிப்புக்குரிய துறையாக நிறுவ உதவினேன். மேலும் ஒரு தலைமுறை மாணவர்களை மனித சமுதாயங்களை கட்டமைப்பும் அனுபவ அடிப்படையும் கொண்ட அணுகுமுறையில் ஆய்வு செய்ய ஊக்குவித்தேன். பின்னர் தென் ஆப்பிரிக்காவின் கேப் டவுன் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றினேன். அங்கு நான் ஆப்பிரிக்க கூட்டுறவியல், கின்ஷிப் சிஸ்டம்ஸ் மற்றும் சமூக அமைப்புகளை ஆய்வு செய்து எனது ஒப்பீட்டு கம்பரட்டிவ் ஆராய்ச்சியை விரிவுபடுத்தினேன். இந்த அனுபவங்கள் மனித சமூக வாழ்க்கையின் பொதுவான கோட்பாடுகளையும் பிராந்திய ரீதியான மாறுபாடுகளையும் எனக்கு தெளிவாக அடையாளம் காண உதவின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளின் இறுதியில் நான் சிகாகோ பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தேன். அங்கு என் கோட்பாடுகளை அமெரிக்கர்களிடையே பரப்புவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இறுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி முப்பத்தி ஏழில் நான் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பதவியேற்று சமூக மனித வளவியலை சோஷியல் ஆந்த்ரோபாலஜி பிரித்தானிய கல்வித்துறையில் ஒரு தனிச்சிறப்புடைய துறையாக நிறுவினேன். இந்த காலகட்டத்தில் நான் வழங்கிய பாடங்களும் எழுத்துக்களும் எனது பெயருடன் நெருக்கமாக தொடர்புடைய கட்டமைப்பு செயல்பாடியல் ஸ்ட்ரக்சரல் ஃபங்க்ஷனலிசம் எனும் பள்ளி ஆணையை உருவாக்க பெரிதும் பங்களித்தன. நான் வாழ்க்கையின் அடுத்த படிகளில் தொடர்ந்து எழுதி சமூக அமைப்புகளின் இயல்பை பற்றி சிந்தித்து இளம் மானுட வளவியலாளர்களுக்கு வழிகாட்டினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஜூன் இருபத்தி நாலாம் அன்று சமுதாயத்தின் அறிவியல் ஆய்வுக்கெடுக்கும் என் வாழ்க்கையை நிறைவு செய்து லண்டனில் நான் காலமானேன். என் தனிப்பட்ட விருப்பப்படி அடக்கூறாக இருந்து கரைபோர்த்தப்பட்டு என் சாம்பல்களை டெவனில் உள்ள டாட்மோரின் காடெல்லை மீது பரவச் செய்தார்கள். அந்த அமைதியான தனித்தனிய உணர்வூட்டும் அழகு சிந்தனையையும் பரிசீலனையையும் நான் எவ்வளவு மதித்துள்ளேன் என்பதைக் காட்டியது. எனக்கு எந்த வீதியில்லாத ஒரு பள்ளத்தாக்கும் வேப்பமணிமாட் நிலையான நினைவுச் சின்னமும் இல்லை. ஆனால் என் அறிவுசார் முன்னோட்டம் வகுப்பறைகளிலும் கல்வி நூல்களிலும் என் பணியால் ஊக்கமடைந்த பல தலைமுறை மானுடவளவியலாளர்கள் சமூக வாழ்வையை தொடர்ந்து ஆராய்வதிலும் வாழ்ந்து வருகிறது. என் முழு வாழ்க்கையும் என்னை ஒரு கேள்வி ஒட்டி பிடித்திருந்தது. வேறுபாடுகள், மோதல்கள், சவால்கள் இருந்த போதும் மனித சமூகங்கள் ஒழுங்கு மற்றும் நிலைத்தன்மையை எவ்வாறு பராமரிக்கின்றன?
இதற்கு பதிலாக நான் உருவாக்கியது கட்டமைப்பு செயல்பாடியல், ஸ்ட்ரக்சரல் ஃபங்க்ஷனலிசம் என பரவலாக அறியப்படும் கோட்பாடு. இது சமுதாயத்தை ஒருங்கிணைந்த பகுதிகளைக் கொண்ட அமைப்பாக கணக்கிடுகிறது. ஒவ்வொரு பகுதியும் முழுமையை பராமரிப்பதில் பங்கு பெறுகிறது. எனது சில முக்கியமான கருத்துக்களை விவரிக்க அனுமதிக்கவும். ஒன்று. கட்டமைப்புகளின் அமைப்பாகச் சமூகத்தை காணுதல். நான் நம்பியது என்னவென்றால், சமூகம் வெறும் தனிநபர்களின் கூட்டமல்ல. அது ஒரு முறைப்படுத்தப்பட்ட அமைப்பு. பங்கு, நிறுவல்கள், பழக்க வழக்கங்கள் போன்றவை. இவையெல்லாம் ஒன்றிணைந்து சமூக வாழ்க்கையை பேணும். சமுதாயத்தின் ஒவ்வொரு பகுதியும் குடும்ப அமைப்புகள், பொருளாதார பரிவர்த்தனைகள், மத நிகழ்வுகள், அரசியல் வழிகாட்டுதல் போன்றவை அதன் கடமைப்பட்ட பங்கை நிறைவேற்றுவதற்காகவே உள்ளது. ஒரு ஊர்ப்புற்று உடலின் உறுப்புகளிற்கு இணையானாக இந்த சமூக கட்டமைப்புகள் உதவித்தரும் ஒத்திசைந்த முறையில் செயல்பட்டு மொத்த சமுதாயத்தின் உயிர் காப்பாற்றுதலை உறுதி செய்கின்றன. ரெண்டு. சமூக செயலின் கோட்பாடு. எனது முக்கியமான பங்களிப்புகளில் ஒன்று செயலின் ஃபங்க்ஷன் தெளிவான வரையறை ஆகும். நான் ஒரு சமூக நிறுவனத்தின் செயலை குறிப்பது அது சமூகத்தின் கட்டமைப்பு தொடர்ச்சியை பேணுவதற்காக வழங்கும் பங்களிப்பு என வரையறுத்தேன். உதாரணமாக, திருமண விதிகள் உறவுகள் மற்றும் பரம்பரை உரிமைகளை ஒழுங்குபடுத்துகின்றன. மதச் சடங்குகள் சமூக ஒற்றுமையும் கூட்டு அடையாளத்தையும் வளர்க்கின்றன. சட்டச் சட்டங்கள் முரண்பாடுகளை தீர்த்து சமூக ஒழுங்கை நிலைநாட்டுகின்றன. எனவே பழக்க வழக்கங்களும் நிறுவனங்களும் வெறும் மரபுகள் என புறக்கணிக்கப்பட வேண்டியவை அல்ல. மாறாக சமூக வாழ்க்கையை தொடர்ந்து நிலைநாட்டும் முக்கியமான பங்களிப்புகளாக அவற்றை காண வேண்டும். மூணு. ஊகத் தாக்கங்களை தாண்டி செல்லுதல். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஊகத் தொன்ம வளர்ச்சிக் கோட்பாடுகளுக்கு எதிராக நான் உறுதியான நிலை எடுத்தேன். எனக்கு முன்னர் பல மாந்தவியல் அறிஞர்கள் பழமையான பழக்க வழக்கங்களும் நிறுவனங்களும் தொன்ம காலத்தில் எவ்வாறு தோன்றியிருக்கக்கூடும் என்பதையே ஆராய்ந்தனர். ஆனால் நான் வாதிட்டேன், ஒரு மாந்தவியலாளராக நம்முடைய பணி அவற்றின் வரலாற்றுச் சாத்தியங்களை ஊகிப்பதல்ல. மாறாக அவை இன்றிருக்கும் சமூகத்தில் எவ்வாறு செயல்படுகின்றன, எதற்காக இருக்கின்றன என்பதை அறிவியல் முறையில் புரிந்து கொள்வதே ஆகும். என் பார்வையில் மாந்தவியல் என்பது ஒரு அறிவியல் துறையாக வேண்டும். அதாவது கவனமாக செய்யப்பட்ட கணக்கீடுகளும் தரமான பகுப்பாய்வும் அடிப்படையாக அமைய வேண்டும். ஊக மற்றும் பொய்யான வரலாற்றுக் கற்பனைகள் அல்ல. நான்கு. சமூகச் செயல்பாட்டின் பொதுவித்தன்மை. எனது கள ஆய்வுகள் அந்தமான் தீவினர் மற்றும் ஆஸ்திரேலிய ஆதிவாசிகள் போன்ற சிறிய அளவிலான சமூகங்களை மையமாகக் கொண்டிருந்தாலும், எளிமையானவையாக இருந்தாலும் அல்லது சிக்கலானவையாக இருந்தாலும், அனைத்து சமூகங்களும் ஒரே செயல்பாட்டு தளவியல் கட்டமைப்பில் பகுப்பாய்வு செய்யக்கூடும் என்று நான் நம்பினேன்.
இந்த அடிப்படையில் தளவியல் செயல்பாட்டுவாதம் என்பது ஒரு பொதுவான கோட்பாடாக இருந்தது. இது பழங்குடி சமூகங்களுக்கு மட்டுமல்லாமல் தொழில்துறை மற்றும் நவீன சமூகங்களுக்கும் பொருந்தக்கூடியதாகும். ஐந்து. பரஸ்பர சார்பு மற்றும் சமூக ஒழுங்கு. என் யோசனையின் முக்கிய கோட்பாடு பரஸ்பர சார்பாகும். ஒவ்வொரு சமூகத்திலும் பகுதிகள் இணைக்கப்பட்டுள்ளன. குடும்ப விதிகள் பொருளாதார பரிமாற்றங்களை பாதிக்கின்றன. மத நம்பிக்கைகள் அரசியல் அதிகாரத்தை வடிவமைக்கின்றன. சட்டமும் பழக்க வழக்கமும் ஒன்றாக சமூக நடத்தையை கட்டுப்படுத்துகின்றன. ஒரு அமைப்பின் ஒரு பகுதி மாற்றமடைந்தால் மற்ற பகுதிகளும் இறுதியில் தகுந்த முறையில் சரி செய்யப்பட்டு சமநிலை மற்றும் முழு சமூக ஒழுங்கையும் பேணுகின்றன. ஆறு. சமூக மோதலும் ஏற்பகையும் அடப்டேஷன். அடையாளம் காணுதல். எனது கோட்பாடு நிலைத்தன்மையை வலியுறுத்துவதாகவே பெரும்பாலும் பார்க்கப்படுகிற போதிலும், நான் எப்போதும் மோதல் அல்லது மாற்றத்தின் இருப்பை மறுத்ததில்லை. சமூகங்கள் நிலையானவை அல்ல. மாறாக பதற்றங்கள் எழும்பும்போது அவை ஏற்பெடுத்து அடாப்ட் மாற்றங்களுக்கு ஒத்திசைந்து செயல்படுகின்றன. ஒரு சமூக அமைப்பு தனது வடிவத்தை மாற்றலாம், ஆனால் புதிய ஒழுக்க விதிகள் மற்றும் நிறுவனங்களின் மூலம் மீண்டும் சமநிலையை நிறுவும். எடுத்துக்காட்டாக, புதிய பொருளாதார நடைமுறைகள் பாரம்பரிய குடும்ப பாத்திரங்களை குறைக்கும்போது சமூகம் இந்த மாற்றங்களை கையாள புதிய விதிகளை உருவாக்கும். எனவே என் கோட்பாடு நிலைத்தன்மையை வலியுறுத்தினாலும் சமூக அமைப்புகள் ஏற்பெடுக்கும் திறனை புறக்கணிக்கவில்லை. ஏழு. கட்டமைப்பு செயல்பாட்டியல் மற்றும் அறிவியல் மனிதவியல். எதையாவது விட மேலாக நான் வலியுறுத்தியது மனிதவியல் ஒரு அறிவியலாக இருக்க வேண்டும். சமூக அமைப்புகள் எப்படி இயங்குகின்றன என்பதை கூறும் பொதுவான கொள்கைகளை நோக்கி ஆக வேண்டும் என்று. என் அணுகுமுறை இதை முன்னிட்டது. புலாய்வின் அடிப்படையில் தரவுகளை சேகரித்தல், சமூக நிறுவனங்களை பொருத்தமாக பகுப்பாய்வு செய்தல், கலைமைகள் மற்றும் பண்பாட்டு வேறுபாடுகளுக்கு இடையேயான ஒப்பீட்டு கற்றல். நான் மனிதவியலினை ஒரு கடுமையான சமூக அறிவியலாக கட்டியெழுப்ப விரும்பினேன். அது சமூகவியல் மற்றும் உளவியல் போன்ற துறைகளுடன் ஒப்பிடக்கூடியதாக, அடிமையான சமூகங்களின் பழக்க வழக்கங்களை மட்டுமல்லாமல் நவீன சமூக வாழ்வின் சிக்கல்களையும் விளக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். என் கோட்பாடுகள் தெளிவும் அமைப்பும் கொடுத்தாலும் அவை இறுதி பதிலல்ல என எனக்கு தெரியும். பிற சிந்தனையாளர் கட்டமைப்பு செயல்பாட்டியலை விமர்சித்து சில சமயங்களில் அதிகாரப் போராட்டங்கள், தனிப்பட்ட சுயநிலை மற்றும் வரலாற்று மாற்றங்களை கவனிக்காமை உள்ளது என்று கூறியுள்ளனர். இருப்பினும் மனித சமூகங்களின் அறிவியல் ஆய்விற்கு நான் வலுவான அடித்தளத்தை உருவாக்கியதில் பெருமைப்படுகிறேன். அது இன்றும் மனிதவியல் மற்றும் சமூகவியலில் ஆராய்ச்சியாளர்களுக்கு வழிகாட்டியாகி வருகிறது. எனது எழுதல்கள் சில கண்டெம்பரரிஸை விட எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் அவற்றின் ஆழமும் தாக்கமும் மனிதவியல் மற்றும் சமூகவியலில் நிலைத்திருக்கின்றன. இங்கே எனது முக்கியமான படைப்புகள் மற்றும் அவற்றின் வெளியீட்டு ஆண்டுகள் கொடுக்கப்பட்டுள்ளன.
ஆண்டமான் தீவாசியர்கள் ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இது என் முதல் முக்கிய நாட்டு ஆய்வு படைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரை ஆண்டமான் தீவாசியர்களுடன் நடந்த புல ஆய்வின் அடிப்படையில் உருவானது. இந்த புத்தகத்தில் நான் அவர்களுடைய மத கடவுள்கள், உறவுகளின் தொடர்புகள் மற்றும் சமூக அமைப்புகளை ஆராய்ந்தேன். வெளிப்புறத்தில் எளிமையானவை அல்லது அடிமையானவை போன்று தோன்றினாலும் அவர்கள் பழக்க வழக்கங்கள் சமூக ஒற்றுமையும் ஒருமைப்பாட்டையும் மேம்படுத்தும் முக்கிய சமூக செயல்பாடுகள் என்பதை காட்டினேன். இது துர்க்ஹீமியன் செயல்பாட்டியலை மேற்கத்திய அல்லாத சமூகத்தின் உயிருடன் கூடிய ஆய்வில் பயன்படுத்திய ஆரம்ப கால உதாரணங்களில் ஒன்றாகும். இது மனிதவியலை கருத்துக்கூறல் வரலாற்றிலிருந்து உயிருள்ள சமூக அமைப்புகளின் ஒழுங்குமுறை ஆய்வாக மாற்ற உதவியது. ஆப்பிரிக்க உறவுமுறை மற்றும் திருமணம் அமைப்புகள் ஆயிரத்தி ஐம்பது. தொகுப்பாசிரியர். இந்த தொகுப்பில் உள்ள அனைத்து கட்டுரைகளையும் நான் எழுதவில்லை, ஆனால் தொகுத்து இதில் பங்களித்தேன். இது ஆப்பிரிக்க சமூகங்களில் உறவுமுறை அமைப்புகளை பற்றிய ஆராய்ச்சிகளை ஒன்றிணைத்தது. இந்த புத்தகம் உறவுமுறை அமைப்புகள் வெறும் குடும்ப உறவுகள் அல்ல, பாரம்பரியம், அதிகாரம் மற்றும் பொறுப்பை கட்டுப்படுத்தும் சிக்கலான சமூக அமைப்புகள் என்பதை காட்டியது. இது உறவுமுறை சமூக அமைப்பின் முதுகெலும்பாக செயல்பட்டு அடிவகுப்பு சமூகங்களில் பொருளாதார மற்றும் அரசியல் வாழ்க்கையின் பல அம்சங்களை ஒழுங்குபடுத்துகின்றது என்பதை ஒப்பிடும் பார்வையுடன் வழங்கியது. அடிமை சமூகத்தில் கட்டமைப்பு மற்றும் செயல்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இது எனது மிக முக்கியமான கோட்பாட்டு பங்களிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பது வரை எழுதப்பட்ட முக்கிய கட்டுரைகளின் தொகுப்பாக இது என் வாழ்க்கையின் இறுதி காலத்தில் தொகுக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. இந்த கட்டுரைகளில் நான் கட்டமைப்பு செயல்பாட்டியலின் கோட்பாட்டை முறையாக விளக்கினேன். ஒவ்வொரு பழக்க வழக்கமும் சமூக கட்டமைப்பை பாதுகாக்கும் வகையில் எப்படி பங்களிக்கின்றது என்பதை காட்டினேன். மனிதவியல் பழக்க வழக்கங்களின் கருத்துக்களை ஆராய்வதில் அல்லாமல் இப்போதைய சமூகத்தில் அவற்றின் செயல்பாடுகளைப் பற்றி கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் விளக்கினேன். இந்த புத்தகம் என் கோட்பாட்டை பல தலைமுறை மாணவர்களுக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் புரியத்தக்கதாக மாற்றியது. ஆண்டமான் தீவாசியர்கள் இரண்டாவது பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு திருத்தப்பட்ட பதிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நூற்றி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டின் அசல் படைப்பின் திருத்தப்பட்ட பதிப்பு. இதில் பின்னர் ஏற்பட்ட மனிதவியல் விவாதங்களின் அடிப்படையில் சில சீரமைப்புகள் மற்றும் கூடுதல் விளக்கங்கள் அடக்கம். பல ஆய்வுக் கட்டுரைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வரை நான் பின்வரும் இதழ்களில் பல முக்கிய கட்டுரைகளை வெளியிட்டேன். ராயல் ஆந்த்ரோபாலஜிக்கல் இன்ஸ்டிடியூட் இதழ், ஆப்பிரிக்கா, மெயின் மற்றும் பிற இதழ்கள். இந்த கட்டுரைகளில் நான் விரிவாக எடுத்துரைத்துள்ள கருத்துக்கள் சமூக கட்டமைப்பு மற்றும் சமூக செயல்பாடு, அடிவகுப்பு சமூகங்களில் சட்டம் மற்றும் சமூக கட்டுப்பாடு.
ஒப்பீட்டு உறவுமுறை அமைப்புகள், மனிதவியல் முறைகள். இந்த கட்டுரைகள் பல்வேறு வெளியீடுகளில் பிரிந்திருந்தாலும், பின்னர் அவை அடிமை சமூகத்தில் கட்டமைப்பு மற்றும் செயல்பாடு எனும் நூலில் தொகுக்கப்பட்டன. நான் எந்த பரப்பளவு நினைவிடம் அமைக்கவில்லை என்றாலும், என் வேலை மனித சமூக ஆய்வை நிலையாக மாற்றியது. ஒவ்வொரு சடங்கும், ஒவ்வொரு உறவுமுறை விதியும், ஒவ்வொரு சமூக பழக்கமும் எவ்வளவு விசித்திரமாக இருந்தாலும் கூட சமூக ஒற்றுமையை காக்கும் முக்கிய செயல்பாடாகும் என்று நான் காட்டினேன். என் அணுகுமுறை ஆராய்ச்சியாளர்களை பண்பாட்டு மையப்பட்ட மதிப்பீடுகளை கடந்து போகவும் ஒவ்வொரு சமூகத்தின் உள் தர்க்கத்தை தேடவும் ஊக்குவித்தது. இன்றைய மனிதவியல் இந்த முயற்சிகளால் நிறைந்த அறிவியல் மற்றும் பண்பாட்டு பல்வகைமையை மதிக்கும் துறையாக வளர்ந்துள்ளது. என் மரபு பாறைகளில் அல்ல, மனித சமூகங்களை கட்டி வைத்துள்ள நுட்ப அமைப்புகளை தொடர்ந்து ஆராயும் மனங்களில் வாழ்கிறது. மேலும் புதுப்பிப்புகளுக்கு லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து மணிக்குரிய ஐகானை அழுத்தவும். Thank you and have a great day.